ஸ்ரீலங்கா பற்றி ஒரு நாளுமே கேள்விப்படையில்லை.
கேள்விப்படல.
ஸ்ரீலங்கா இதெல்லாம் சமைக்கிற நீங்களா?
ம், சாப்பாடு. அடுப்பு அடுப்பு.
இதுலேயே இது ஸ்ரீலங்கா பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
பட்டிருக்கேன்.
பார்த்துட்டு இல்லைங்க.
இலங்கை.
என்னவுக்கு இப்போ பாவிக்கிற நீங்களா? ஓ, இந்த கிணறு வந்து இப்படி தான் இருக்குது. பெரிய ஆ ஸ்ரீலங்கா பற்றி சிலோனை பற்றி தெரியுமா? வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் viluppuramத்தில் நிற்கிறேன். viluppuramத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிராமங்களை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறேன். கிராமங்களுக்கு வந்து கிராம மக்களோட உரையாடி அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்காக வந்திருக்கிறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இதான் இப்போ இந்த வீடுகள் பாருங்க. இங்கே இருக்கிற வீடுகள் வந்து இப்படித்தான் அமைச்சிருக்கணும். இது ஒரு கிராமம் தான் பாருங்க. இந்தியாவில் எல்லாம் வீடுகள் வந்திருக்கு. நிறைய பனை மரம் எல்லாம் நிற்கிது. எங்களோட இடம் மாதிரி தான் இருக்கு. இந்த பாருங்க.
யாரெல்லாம் போன என்ன பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஓ, அதான் அதான்.
அந்த தண்ணி எடுக்க மாட்டோம். ஃபஸ்ட்டே வந்துட்டு தான் தமிழ் வந்துச்சு, அங்கேயே தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இது தமிழ்நாட்டில் எந்த இடம் அண்ணா? இது எந்த ஊர்?
Viluppuram, Viluppuram district, மேல்மலையனூர்.
இது இடம் Villupuram district. இடம் இடம் மேல்மலையனூர்னு சொல்கிறது. ஆ ஆ ஆ. இங்கே இருக்கிறார்கள் என்ன தொழில் கூட செய்யணும்?
விவசாயம்,
எல்லாரும் கூட விவசாயம். விவசாயம் பண்ண என்னென்ன பயிர்கள் இங்கே செய்கிற?
நெல், வேர்க்கடலை.
ஆ ஆ ஆ
அதிகம் தான் நெல் தான் நம்மளுக்கு.
ஆ க கரும்பும் செய்கிறதா?
கரும்பெல்லாம் இருக்குது அந்த அளவுக்கு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆடு மாடெல்லாம் வளர்க்குறீங்க போல இருக்கா?
ம் இருக்குது, எல்லாம் மே மேய்ச்சல் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ.
நீங்கள் ஏறி வாங்க ஃப்ரீயாக இருக்கும். மாடெல்லாம் ஏன் இருக்கும். நல்லா இருக்கும் பார்த்துட்டு. இப்போ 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 தான் மழை பெஞ்சு விட்டுச்சு. தண்ணி தானே இல்லை நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஐயா வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கிறீங்க?
எப்படி இருக்கிறோம்?
எப்படி இருக்கிறீங்க? நான் இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
ம்
ஆ, நாங்கள் இலங்கையிலேருந்து வந்திருக்கிறோம்.
ம்
அப்போ உங்களோட கிராமங்களை பார்க்குறதுக்காக வந்து நாங்கள்.
ம்
ம். என்ன பேர் உங்களோட? என்ன பேர் உங்களோட?
கந்தசாமி.
கந்தசாமி. என்ன வேலை செய்த நீங்கள்?
பயிர் வேலை தான்.
பயிர் வளதான். ஆ, இப்போ செய்கிறீங்களா? இப்போ வேலை செய்கிற நீங்களா?
அப்பப்போ தான் செஞ்சுங்கிறோம்.
ஓ, இப்போ இப்போ செய்தோன்னு தான் இருக்கிறீங்க. ஆ ஆ. என்ன என்ன செய்கிறீங்க? என்ன பயிர் செய்கிறீங்க?
நெல் பயிர்.
நெல் பயிர்.
ஆ ஆ நெல் பயிர் அதான்.
ஆ ஆ ஆ. இதான் உங்களோட வீடா? ஆ, இதான் அதான் உங்களோட வீடு. ஆ ஆ ஆ. ம். ஸ்ரீலங்கா பற்றி கேள்விப்பட்டுக்கிறீங்களா?
செல்லில் பார்க்குறேன்.
பார்க்குறேன் நீங்களா? ஆ ஆ ஆ. இப்போ வந்து கப்பல் சேவை தொடங்கி இருக்கிறாங்க தானே ஸ்ரீலங்காவுக்கும் இந்தியாவுக்கும், அதை பற்றி தெரியுமா உங்களுக்கு?
ஆ,
துவங்கியிருக்கேன்.
செல்லில் பார்ப்பேன், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ ஆ.
இது மாடு வந்து என்ன நீங்கள் பாலுக்காக தான் வளர்க்குறீங்களா இல்லாட்டி பெஸ்?
இது வந்து ஏர் ஓட்டுறதுக்கு எருது மாடு, ஏ ஏர் ஓட்டுறதுக்கு விவசாயம் பயன்படுத்துகிறோம்.
ஆ இது ஆ சாரி ஆ எரு எருத்து மாடு எருத்து மாடு. ஆ ஏர் ஓட்டத்துக்காக இதெல்லாம் நீங்கள் உழுவுறது பயிரெல்லாம்?
ஆமாம்,
ஆ சரி சரி. மிஷின் உழுவாவே இல்லையா உங்களுக்கு?
டிராக்டரில் ஓட்டலாம்.
ஆ
அது வந்து அர்ஜென்ட்டாக இருந்தால் டிராக்டர் வச்சு ஓட்டிக்குவோம்.
ஆ ஆ ஆ
ஏ டே மிச்சம்லாம் நம்ம வந்து மா ஏர்லேயே ஓட்டிக்குவோம்.
ஆ
நடுவில் மட்டும் டிராக்டர் வச்சு ஓட்டுவோம்.
ஆ சரி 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 சரி.
டிராக்டரில் ஓட்டினோம்னா ஒரு மணிக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகுதுல்ல.
ஆ
என்ன பண்ணுறது? விவசாயத்தில் வர ஒன்றும் சம்பளம் எல்லாம் கொடுத்து கொடுத்து எதுவும் முன்னுக்கு வர முடியாது. மாட்டில் ஓட்டினா நம்ம சொந்த உழைப்பு போகுது, கரெக்டாக வந்து பண்ணிக்கலாம்.
ஆமாம். ஓ ஓ ஓ ம் ம் ம். இப்போ உங்களுக்கு வந்து பக்கத்து சந்தை காய்கறிகள் எல்லாம் வேண்டக்கூடிய மாதிரி மீன் எல்லாம் இங்கே வேண்டலாமா?
வளர்த்தி வந்தீங்களே அதெல்லாம் வராதுங்க.
மீன் எல்லாம் அப்போ நீங்கள் சாப்பிட்ற இல்லையா?
அது வந்து மார்க்கெட்டுக்கு போனால் வளத்தில் நாத்திக்காய் மட்டும் போடுவாங்க.
ஓ ஓ ஓ ஆ சரி சரி.
அப்போ போய் வாங்கிட்டு வருவோம், அவ்வளோதான்.
இப்போ மீன் எல்லாம் சாதாரணமாக ஒரு கிலோ மீன் என்ன விலை போகும் இங்கே?
இங்கே வந்து மீன்லாம் வந்து கிலோ நூற்றி இருபது ரூபா.
கிலோ நூற்றி இருபது ரூபா போகும். ஆ ஆ ஆ
மேக்ஸிமம் நான் அது வந்து நூற்றி இருபது ரூபாலேருந்து நூற்றி இரநூறு வரையும் போகும்.
நூற்றி அறுபது ரூபா போகும். மரக்கறிகள் என்ன விலை போகும் இப்போ?
ஆட்டுக்கறி
சாரி, மரக்கறின்னு சொல்கிறது நான் என்னென்னு சொல்கிறது, உங்களோட காய்கறி என்ன விலை என்ன?
காய்கறிலாம் வந்து கத்திரிக்காய்லாம் வந்து இப்போ நாற்பது ரூபா போகுது கிலோ.
ஒரு கிலோ நாற்பது ரூபா போகும். ஆ நீங்கள் உழைக்கிற உழைப்பு வந்து அதுக்கு வந்து கட்டுப்படியாகாமல் இருக்குமா?
நாற்பது ரூபா போனால் கட்டுப்படி ஆகாது எங்களுக்கெல்லாம். வந்து கொஞ்சபட்சம் ஐம்பது ரூபா போகணும்.
கட்டுப்படியாக. ஆ ஆ ஆ
இப்போ வந்து நிறைய வந்து எல்லாம் தோட்ட பயிர் போட்டாங்க காட்டியும் விலை போக மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அறக்காம தோட்டத்திலே விட்டு வேஸ்ட்டாக போதெல்லாம்.
ம்
கத்திரி வெண்டைக்காயெல்லாம் வந்து மார்க்கெட்டில் அஞ்சு ரூபா போதும் கோயம்பேடு மார்க்கெட்டில்.
ம் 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 ஓகே, நன்றியா.
ஆனால் அறக்கத்தே கிடையாது, தோட்டத்தோட மக்கியும் கிடையாது. வேறு என்ன பண்ணுறது? ம்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், வைக்கல் எல்லாம் வந்து குமிச்சு வச்சிருக்கிறேன். பிரதானமாக எல்லா வீடுகள்லேயும் வந்து கால்நடைகள் வந்து இருக்குது. ஆடு மாடு இப்படியானவை வந்து இருக்குது. ஏன்னு சொன்னால் விவசாயத்தை செய்யணும், விவசாயத்துக்கு தேவையான கால்நடைகளையும் வந்து வளர்த்து கொண்டு வரினோம். பாருங்க, இந்தியாவில் மாடுகள் நிற்கிது. வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில வீடுகளை பார்த்தா சாதாரண வீடுகளாக இருக்குது. சில வீடுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் வசதியான வீடுகளாயும் சில இடங்கள் வந்து காணப்படுது. இந்தியாவில் பாருங்கள், இந்தியாவில் மாடெல்லாம் நிற்கிது. அதெல்லாம் மாடுகளுக்குரிய கொட்டில்கள் எல்லாம் போட்டிருக்கிறேன், மாட்டு கொட்டில். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வைக்கல் கும்பிகள் இருக்குது.
நெல் பயிர்.
நெல் பயிர் செய்கிறான்னு உங்களோட தொழில். உங்கள் என்ன பேர் உங்களோட?
என் பேரா இந்திரா.
ஓ இந்திரா. நெல் வேறு விவசாயம் செய்கிறீங்களா?
இப்போ மா ரெண்டு வருஷம் ஆச்சு, மானம் காஞ்சி போச்சு.
ஆ ஆ ஆ இந்த முறை நல்ல மழையாக இருக்குது போல இருக்கு.
இப்போ தான் பேஞ்சிக்குது.
இப்போ பெஞ்சிருக்கு.
ம் ம் இதுக்குமா இதுக்கு ஆ
ஆ ஆ ஆ ஆடு ஆடு மாடும் வளர்க்குறீங்களா? ஆடு மாடு மாடுகளும் வளர்க்குறது. ஆ ஆ இந்த இடத்துக்கு என்ன பேர்?
ஆ தெரியலையே எனக்கு.
இந்த ஊருக்கு என்ன பேர்? இந்த ஊர் இந்த ஊர் பட்டி.
பட்டி முருன்னாங்கல் ஒன்றுக்குது, பட்டி ஒன்றுக்குது, ரெண்டு ஊர் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஸ்ரீலங்கா பற்றி சிலோனை பற்றி தெரியுமா? சிலோனை பற்றி தெரியா?
தெரியாதே, நம்ப தெரியாது.
சிலோனன்ற நாடு இருக்குன்னு தெரியுமா?
ம் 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 தெரியாது.
இலங்கை இலங்கையை பற்றி கேள்வியே படையில்லை.
ம் போகலையே இலங்கைக்கு.
கேள்விப்பட்டீங்களான்னு தான் கேட்குறேன்.
பார்க்கல.
பார்க்கல, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, தெரியல, நாங்கள் படிக்கலை.
கேள்விப்படவே இல்லை. ஆ சரி சரி. படிக்கல.
ம் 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 அந்த பக்கம் அங்கே இருக்குது.
ஆ சரி சரி. இங்கே ஸ்கூலெல்லாம் இருக்கா? அந்த பக்கம் இருக்கு. உங்களோட பிள்ளைகள்லாம் படிக்கணுமா?
ஆ, இப்படி மலையனூர் சென்னில் க படிக்க வைக்கிறாங்க, வேனில் ஏற்றி அனுப்புகிறாங்க.
ஆ ஆ வேனில் ஏற்றி அனுப்புகிறாங்க.
ஆ ஆ
ஆ ஆ ஆ ம். இது viluppuram தானே மாவட்டம் என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி
ஆ சரி சரி சரி. ஆ ஆ சரி அம்மா, நன்றி. கண்ட சந்தோஷம். நாங்கள் கப்பலில் வந்து நாங்கள் இங்கே பார்க்குறதுக்காக, அவங்கள பார்க்குறதுக்காக இப்போ கிராமங்களுக்காக சுற்றி பார்க்குறோம்.
சரி சரி. ஆ ஆ.
அவ்வளோதான். அதாவது அம்மா இருக்கா வீடியோ எடுக்கலாம். அம்மா உங்களோட பட்டி இருக்கா பார்க்கலாமா? பார்க்கலாமா இருக்கா?
ஆ பாருங்க.
ஆ சரி. நாங்கள் சிலோனில் இருந்து வந்திருக்கிறோம்.
ஆ
தெரியுமா சிலோன்? கேள்விப்பட்டுருக்கிறீங்களா?
ஆ சரி.
ஆ சரி சரி. ஆ நீங்கள் என்ன செய்கிறீங்களா அண்ணா?
நான் மேஸ்திரி வேலை செய்கிறேன்.
மேஸ்திரி என்ன? மேஸ் மேசன் கட்டுமானம் கட்டுறாங்க கட்டுறது.
ஆ கட்டுமானம். ஆ
ஆ சரி சரி. எப்போ என்ன எவ்வளோ சம்பளம் இப்போ ஒரு கட்டுமானம்?
சம்பளம் தொள்ளாயிரம் ரூபாய்.
ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் ரூபா. ஆ ஆ உங்களுக்கு எப்படி கட்டுப்படியாமல் இருக்குமா?
ஆ போதும் போதும்.
போதும். ஆ ஆ ஆ பொருட்களின் விலைகள் எப்படி மலிவாக இருக்கா இங்கே?
ஆ பொருட்களா ஓரளவுக்கு கரெக்டாக இருக்குது எல்லாமே.
ஓ எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ஆ ஓரளவுக்கு.
ஆ ஆ ஆ ம் இங்கே வரலாமா?
ஆ வாங்க.
ஆ மா மாடு அடிக்க மாட்டுதா?
ஆ எதுவும் பண்ணாது, எதுவும் பண்ணாது, எதுவும் பண்ணாது.
ஆ ஆ எத்தனை லிட்டர் பால் எடுக்கும் மாடு?
மூணு லிட்டருக்கு இருக்கும்.
எத்தனை? மூணு லிட்டர்.
ஆ மூணு லிட்ரு.
ஆ சரி சரி சரி. ம் எத்தனை மாடு வளர்க்குறீங்க?
ஆ மூணு மாடு.
மூணு மாடு வளர்க்குறீங்களா?
ஆ அது ஒன்று, ரெண்டு, அது ஒன்று.
ஆ சரி சரி. இங்கே இருக்கா பாப்பா மூணு இடத்து இருக்கா. இதெல்லாமே நான் மிஷினில் வெட்டி இப்படி வைக்கல் வருமா?
ஆ மிஷினில் அறுத்து மிஷினை சுற்றி எடுத்துன்னு வருவோம்.
மிஷினில் சுற்றி எடுத்து கொண்டு வர.
ஆமாம் சுற்றி எடுத்துன்னு வருவோம்.
ஆ ஆ ஆ இதை நான் மாட்டுக்கு தண்ணி வச்சுருக்கிறீங்க?
ஆ மாட்டுக்கு தண்ணி.
ஆ தண்ணி வந்து உங்களுக்கு நல்ல தண்ணி கிடைக்குமா?
ஆ நல்லா நல்லா கிடைக்குது.
நல்ல தண்ணி கிடைக்கும்.
ஆ கிடைக்குது.
ஆ ஆ கிணறு கிணத்துல இருந்தே வருமா?
ஆ கிணறு அங்கே அங்கே இருக்குது குளம். அந்த குளத்துல வெட்டி வச்சுக்கிறாங்க. ஆமாம் அங்கே வச்சுக்கிறாங்க.
குளத்தில் வெட்டி வரும்.
கோயிலாண்ட போர் போட்டு வச்சுக்கிறாங்க.
ஆ சரி சரி.
ரெண்டு இடத்துல தண்ணி வருது.
ஆ சரி சரி.
பிரச்சனை.
ம் இந்த வீடுகள்ட கூரையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படியான ஓடு தான் போட்டிருக்கணும் பாருங்க. இதுகள் வந்து எங்களோட இடங்களில் வந்து காண்றது குறைவு. இவர்கள இடத்த வந்து இப்படி தான் இருக்குது. இந்த வீடுகள் வந்து எப்படி கட்டி இருக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த தூண்களாக மரங்கள் வந்து போட்டிருக்கணும். இந்த இடங்கள் எல்லாமே இந்த கட்சிகளின் சின்னங்கள் வந்து பாருங்க எல்லா இடமுமே கூடுதலாக இருக்குது. ஒவ்வொரு கட்சிகளின் சின்னமும் வந்து இந்த மதில்களில் வந்து எல்லா இடமுமே வந்து கீறி இருக்கணும்.
என்னென்ன தோட்டம் எல்லாம் இருக்கு? பயிர் தான். இப்படி போனால் பார்க்கலாம்.
ஸ்ரீலங்கா பற்றி ஒரு நாளுமே கேள்விப்படையில்லை.
நீ கேள்விப்படல.
ஸ்ரீலங்காண்டு நாடே தெரியாது.
தெரியாது தெரியாது.
தெரியா? ஆ ஆ ஆ ஸ்ரீலங்காண்டு நாடே தெரியாது,
ஆமாம், தெரியாது. இப்போ தான் தெரியுது எங்களுக்கு. நீங்கள் சொல்ல பார்த்தா தான் தெரியுது.
இப்போ தான் தெரியுது என்ன? ஆ சரி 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 சரி.
ம்.
ஆ மாடு ஆடு மாடு வளர்க்குறான்னு உங்களோட தொழிலா?
ஆ, மாடு மாடு வளர்த்துங்க தான் நாங்கள்.
ஆ ஆ ஆ வயல்கள் தோட்டங்கள் இருக்கா?
ஆமாம். ஆ, இந்த மழையில் என்ன பண்ணுறது? எதுவுமே இல்லை, மழை இல்லை, எதுவுமே இல்லை.
ஆ ஆ ஆ எங்கே உங்களோட வீடு பக்கத்தானே?
ஆமாம், தோக்குது வீடு.
ஆ இதான் இதுதான் வீடு.
ஆ, நாங்கள் நான் மூணு மாடு வச்சுக்கிறேன், மூணு ரெண்டு கன்னுக்குட்டி வச்சுக்கிறேன்.
ஆ சரி. எத்தனை மாடு வச்சுருக்கிறீங்க? ஆ என்ன அப்படி பால் எல்லாம் எடுப்பீங்களா?
பால் எல்லாம் விற்று வாங்கி விற்றுன்னு இருக்கிறோம்.
எவ்வளோ மாதம் வருமானம் வரும்?
ஆ,
எவ்வளோ வருமானம் வரும் ஒரு நாளைக்கு?
வருமானம் எங்கே வந்து முப்பது ரூபா போடுறாங்க, இருபத்தஞ்சி ரூபா போடுறாங்க வருமானம்.
ஆ ஆ இதில் பாருங்க, இந்த வீடுகளுக்கெல்லாம் வந்து திண்ணைகள் திண்ணைகள் வந்து வச்சிருக்கிறோம். இந்த பழைய காலத்தில் வந்து இந்த வீடுகளுக்கு இப்படி வைக்கிறது வந்து வடாமல் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஆமாம், வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? ஆ இந்த வீடுகள் கட்டி எவ்வளோ காலம்?
இந்த ஆயிருங்க முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு நாற்பது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு ஆயிரும்.
முப்பத்தஞ்சு நாலு முப்பது வருஷமாக ஆகுதா? ஆ என்ன தொழில் செய்கிறீங்க? என்ன தொழில் செய்கிறீங்க?
ஒரு தொழில் இல்லைங்க, சும்மா தான் vivasajam.
எல்லா வீடுகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடு மாடும் வந்து இந்த வைக்கோல் போரும் வந்து இருக்கும். பாருங்கள், இந்த viluppuram பகுதியில் வந்து இந்த வீடுகள் எல்லாம் வந்து இப்படி தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இந்த மாதிரியான தோட்டத்தெல்லாம் வந்து இருக்குது. அம்மா வணக்கம்.
வணக்கம். அண்ணா சேனல்லேருந்து.
நாங்கள் யூடியூப் சேனல் ஸ்ரீலங்காவிலேருந்து வாரோம்.
ஆ ஆ இலங்கை இலங்கை.
ஸ்ரீலங்கா தெரியுமா? இலங்கையை பற்றி கேள்விப்பட்டு தெரியும், சரி கேள்விப்பட்டிருக்கிறீங்க.
ம் கேள்விப்பட்டேன்.
ஆ சரி சரி. என்ன இதெல்லாம் சமைக்கிற நீங்களா?
ம் சாப்பாடு அடுப்பு அடுப்பு.
இதுலேயே இது இதில் ஏன் வச்சுருக்கீங்க அடுப்பு?
ஆ
இது மழை வந்தால் என்ன செய்வீங்க?
மழை வந்தால் மூடிடுவோம்.
மழை வந்தால் மூடிடுவீங்க.
ம்
ஆ சரி சரி சரி. ஆ பாருங்க, இதெல்லாம் வந்து அடுப்பு வச்சு சமைக்கிறேன்.
ம்
சரி, நைட் என்ன சமைக்க போகிறீங்க?
சாப்பாடு தான்.
என்ன சாப்பாடு?
சாதம் சாதம்.
சாதம். என்ன கறி?
குழம்பு.
ஓ கீரை, காசிர் கீரை.
கீரை கீரை காசு கீரை. ம் இல்லை, அது டிஃபனு.
அதுதான் ரெண்டு தான் சாப்பாடு.
ஒரு ஒரு நாளைக்கு தோசை, இட்லி, சப்பாத்தி அப்படி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மதியம் என்ன சாப்பிட்டீங்க?
மதியம் சாப்பாடு தான்.
என்ன சாப்பாடு? மீன் எல்லாம் பண்ணி சமைப்பீங்களா?
மீன் க சண்டே மட்டும்தான்.
சண்டே மட்டும்தான் மீன்.
ஆமாம், மீன், சிக்கன், மட்டன் அதுவும் சண்டே மட்டும்தான்.
ஆ ஆ ஆ ஆ சண்டே மட்டும்தான். மற்ற நாள் ஒரு நாள் மற்ற நாடெல்லாம் நீங்கள் காய்கறி தான் சமைக்கிறது.
மட்டன் நல்லா சாப்பிடுவோம். காய்கறி தான் சாப்பிடுவோம்.
ஆ சரி சரி. ஆ காய்கறிகள் எப்படி இங்கே விலையோ இல்லாட்டி எப்படி இருக்குது விலை?
இல்லை, நம்ம நாட்டிலே விளையும் கழனியில்.
ஆ ஓ ஓ ஓ ஓ எல்லாமே இங்கே விளையும், எல்லாமே விளையும்.
ஒரு கிலோ வேர்க்கடலை இது. இங்கே எல்லாமே விளையும். ம்
ஆ ஆ ஆ
செடி தோ நட்டுருக்கோம், அதை நட்டுருக்கோம்.
ஆ, செடிகள் நட்டுருக்கிறீங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்போ பிறகிலாம் வந்து நீங்கள் சமைக்கிறது என்ன?
அது காய் காய்க்கும். ம். ஆமாம், விறகுல தான்.
ஆ ஆ அப்போ உங்களோட ஹஸ் கணவர் என்ன வேலை செய்கிறார்?
விவசாயம் தான், நான் விவசாயம் தான்.
அவரும் விவசாயம் தான். ஆ ஆ ஆ சரி அம்மா, நன்றி.
ம். நன்றி.
ம். இதான் உங்களோட வீடா?
ஆ, என்னோட வீடு.
இதான் நம்ம அந்த வீடு.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா இதில் நம்ம சமைக்கிறா. இந்தியாவில் இதாட்ட நிலம்
இது வேற ஒருத்தருது.
வேறு ஒருத்தட்ட.
ம்.
ஆ, இது மகனா?
ஆ, மகன்.
என்ன பேர் தம்பிக்கு?
ம்.
என்ன பேர்?
வேண்டாம்.
என்ன பேர்? ஆ, ஏன் தலைமுடி மொட்டையாக பட்டுற நீங்கள்?
சாமி குலதெய்வம் கோயிலுக்கு போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தோம்.
சாமிக்கு. ஆ, இப்போ ஆ ரைட்டு.
YouTube channel.
ம், இப்போ வீடுகள் எல்லாம் அந்த உடைஞ்சு விழுற மாதிரி இருக்குது.
ஆ, அது வெளியில் இருக்காங்க.
எப்படி இருக்குது? விழாது. ஆ, இங்கே பாரு.
குடும்பம் இல்லை, வெளியில் இருக்கிறாங்க.
ஆ ஆ
அது இன்னும் சீர் பண்ணல.
இது ரெண்டு பேர்ட்ட வீடா? இது ரெண்டு வீடு.
ஆ, ரெண்டு வீடு. இது வேற வேற வீடு, இது வேற ஒருத்தருது.
ஆ, இதில் ரெண்டு வீடு இருக்குது.
ஆமாம், இது வேற ஒருத்தருது.
ஆ சரி சரி.
இது சரி.
ஆ சரி சரி சரி. ம்.
இந்த கடி.
ஐயா, ம் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேங்க ஐயா.
நல்லா இருக்கிறீங்க.
ஆ, நான் பயிர் வேலை செய்கிறோம்.
என்ன வேலை செய்கிறீங்க? பயிர்கள் செய்கிறீங்க.
ஆ, விளைச்செல்லாம் தண்ணி மழை பெய்ய தான்.
எப்படி விளைச்சல் எப்படி இருக்குது? மழை பெய்தா தான்.
ஆமாம், சரிங்க ஐயா.
ஆ சரி சரி. ஆ, இப்போ எவ்வளோ போகிறீங்க? எவ்வளோ போ
நாங்கள் போகிறோங்க ஐயா, மாடு கூட போய் பார்த்து வரோம், தண்ணி இருக்குதான்னு.
மாட்டாலாம் உழுற நீங்களா?
ஆமாம், மாடுலாம் பார்த்து.
அவர் டிராக்டர் உழுவா இல்லையா?
ஆ,
ஆ, மிஷின் உழுவா இல்லை? மிஷின் உழுவ.
இல்லை, ஆமாம்.
ஆ சரி சரி, ஓகே, நன்றி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இது இந்த வயல் விவசாய நிலங்கள். கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலக்கடலையை வந்து பயிர் செய்திருக்கிறோம். இந்த அதில் எல்லாம் கால்நடை வளர்ப்பு வந்து இவங்களுக்கு பிரதான தொழிலாக இருக்குது.
இந்த மிஷின் பாருங்க, வேற
பாருங்க, இதில் வந்து தம்பி விழப்போகிற விழப்போறியோ? சரி. ம், இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சோழிய மரங்கள் எல்லாம் நிற்கிது. இந்தியாவில் வந்து இந்த குலதெய்வம் கோயில் எல்லாம் பக்கங்களில் இருக்குது. இது மாட்டுக்கொட்டில் போல் இருக்குது.
படுத்துட்டு வாங்க.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேக்க மரங்கள் வந்து நட்டிருக்கிறோம்.
எனக்கு ஒரு பத்து நிமிஷம்.
ஓ, இது சுத்தமாக நல்லது.
இந்த கிணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த கிணறு வந்து இப்படி தான் இருக்குது. பெரிய கிணறு மாதிரி இருக்குது பாருங்க. உள்ளுக்கு வந்து போகிற மாதிரி அப்படியே போகுது. இதால் பார்த்தா அந்த மிஷினை போட்டும் வந்து தண்ணி வந்து அடிக்கணும் பாருங்க. இந்த வாளி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த மிஷினை போட்டு உள்ளுக்கு இறக்கி எடுக்கிற மாதிரி தான் இருக்குது.
இங்கால ஒரு அண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாட்டு பண்ணை. தம்பி என்ன இங்கே வேலை செய்கிறீங்களா?
இல்லை, சன்.
வே இல்லை. ஆ, அவர்கிட்ட மகன். ஆ சரி. என்னென்ன இருக்குங்க?
ஆ,
என்னென்ன வளர்க்குறீங்க?
கோழி, ஆடு, மாடு.
கோழி, ஆடு, மாடு. எத்தனை கோழி வளர்க்குறீங்க?
கோழி இது பிராய்லர் ஒரு ஃபோர் தௌசண்ட் இருக்கும்.
எத் எத்தனை?
Four thousand.
ஆ ஆ ஆ படிக்கிறீங்களா?
ஆ, B S C agriculture, B S C agriculture, Chembarambakkam area opposite Chennai மேலே
ah B K. ஆ சரி. சென்னை போகிறதா? ஆ சரி சரி.
பூந்தமல்லி.
ஆ ஆ ஆ சரி, ஓகே, நன்றி.
Channel name channel name.
ம் இது வந்து என்ன ப்ரோயிலர் குஞ்சோ இல்லாட்டி ப்ரோயிலர் தான்.
பிராய்லர்.
என்ன எவ்வளோ நாள் குஞ்சு இது?
ஆமாம், இன்றைக்கி மூணு நாள், த்ரீ டேஸ்.
டே த்ரீ டேஸ். நீங்கள் இதை அப்புறம் என்ன செய்கிற நீங்கள்?
ஆ, இது வந்து
ம்
புரியல.
இதை பிறகு என்ன அப்புறம் விற்கிறதா இல்லை என்ன செய்கிறது?
ஆமாம், விற்கிறதா.
விற்கிறது.
ஆ, நாற்பத்தி ரெண்டு நாள்.
நாற்பத்தி ரெண்டு நாளாண்டி விற்கிறீங்க.
ஆமாம், இன்றைக்கி இது வந்து நாலாயிரத்தி ஐநூறு.
எத்தனை குஞ்சு இது கணிக்கு இப்போ? இது என்னென்ன நீங்கள் உற்பத்தி செய்கிறீங்க?
இது கம்பெனி மூலியமாக வர்றது. இது ஆமாம்.
கம்பெனி உங்களுக்கு தருது. ஆ, அதை நீங்கள் என்ன விலை கொடுத்து வேண்டதா இல்லாட்டி?
இல்லை வந்து தீவனம் வந்து அவங்க கொடுத்துருவாங்க, சிக்ஸு அவங்க கொடுத்துருவாங்க, பண்ண மட்டும் நம்மளுது.
ஆ ஆ ஆ ஆ அப்புறம் வளர்த்துட்டு அப்புறம் அவங்களுக்கு தான் விற்கும்.
ஆமாம், அவங்களுக்கு கொடுத்துடணும். நம்ம வந்து எதுவும் வெளியில் சேல்ஸ்லாம் பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ
பட்டு நம்ம வந்து ஒப்பந்தம் ஒப்பந்தம் மூலிமா நம்ம வளர்க்குறோம்.
ஆ சரி சரி.
கிலோவுக்கு வந்து ஆறு ரூபா ஐம்பது பைசா எங்களுக்கு தருவாங்க கம்பெனி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி. அப்புறம் வளர்ந்த அப்புறம் இது ஒரு கிலோ என்ன விலைக்கு நீங்கள் கொடுப்பீங்க?
அவ்வளோதான். அதான் எங்களுக்கு கம்பெனி மார்க்கெட் இன்றைக்கி ரேட்டு வந்து நூற்றி பன்னெண்டு ரூபா விற்கிது இன்றைக்கி ரேட்டு.
நூற்றி பன்னெண்டு ரூபா. ஓ ஓ
எங்களுக்கு அன்றைக்கி அதெல்லாம் கணக்கு கிடையாது.
ஓ ஓ
எங்களுக்கு ஒரு கிலோவுக்கு ஆறு ரூபா ஐம்பது காசு.
ஒரு கிலோவுக்கு ஆறு ரூபா ஐம்பது காசு.
ஆ, ரெண்டு கிலோனாக்கா ப பதிமூணு ரூபா.
ஆ பதிமூணு ரூபாய்க்கு நீங்கள் கொடுப்பீங்க.
ஆமாம், பதிமூணு ரூபா கம்பெனி எங்களுக்கு கொடுத்துரும்.
ஆ பதிமூணு ரூபா உங்களுக்கு கம்பெனி கொடுத்துடும்.
ஆ, கொடுத்துட்டு எடுத்துன்னு போயிடுவாங்க. ரெண்டு கிலோ வெயிட் வந்தவரை எடுத்துகிட்டு போய் எடுத்துருவாங்க.
ஆ சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ம் உங்களுக்கு என்ன பேர்?
கருணாகரன்
ஸ்ரீலங்கா பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
பட்டிருக்கேன்.
பார்த்துட்டு இல்லை என்ன கேள்விப்பட்டீங்க இலங்கையில்?
இலங்கை. இலங்கையில் வந்து ஒரு எல்லாம் நம்ம தமிழ் கலாச்சாரம், தமிழ் இனம் தான் எல்லாமே.
ஆ
இங்கேருந்து அங்கேருந்து அங்கே எல்லாமே ஒன்று. நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாமே அங்கே இருக்கிறாங்க.
ஆ இருக்கிறாங்க.
ஆமாம், இதுக்கு இடையில் வந்து நம்ம இப்போ எங்களுக்கு சொந்தக்காரர் கூட அங்கே இருக்காங்க இருக்கிறாங்க.
ஆ இருக்கிறாங்க. ஆ ஆ
இப்போ இடையில நம்ம அவங்க அறிமுகம் இல்லாமல் போயிடுச்சு, அம்மாவோட போயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் இப்போ நம்ம யார் அவங்க யாருன்னு நமக்கு தெரியாது, நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியாது.
Okay okay. ம் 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 நாங்கள் யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம்.
அந்த மாதிரி தான். யாழ்ப்பாணம்.
இப்போ இந்த கப்பல் ஓடினா தானே நாகப்பட்டினம் காங்கேசன் கப்பல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, இப்போ கப்பல் விட்டாங்க, அது மூலியமாக வந்திருக்கீங்க.
ஆ ஆ கப்பல் மூலமாக வந்த நாங்கள்.
தம்பி பால் கறக்குறான்.
ஆ ஆ தம்பியா மகனா?
திரும்புடா
ஆ ஆ ஆ ஆ
தம்பி, திரும்புடா. அங்கே பாடுறா, அண்ணனை பாடுறா.
படிக்கிறாரா? கட்டிக்காரனா?
படிக்கிறான்.
படிக்கிறார். ஆ
என்ன படிக்கிற?
B S C agriculture.
B S C agriculture. ஆ சரி, ஓகே, நன்றி.
ஒரு மாதம் இந்த ஒரு மாதம் போனோடனே அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நாங்கள் புழுவும் சொல்லிவிடுவோம். அந்த ஒரு மாதம் தாயே வளர்ந்து வந்துடும். தாயே வளர்ந்தோடனே அவங்க ஜாக்கி சென்டரில் வந்து என்னங்கன்னாக்கா அவங்க புழு ஏழு நாள் வளர்த்தே கொடுக்குறாங்க ஜாக்கி சென்டர்.
அம்மா, இந்த ஊர் என்னன்னு என்ன பேர் இந்த ஊருக்கு?
சக்கடைக்குப்பா சக்கடைக்குப்பா.
ஓ, செக்கடி குப்பம். இங்கே நீங்கள் பிறந்து வளர்ந்து எல்லாம் இங்கே. என்ன தொழில் செய்கிறீங்க?
நாங்களாம் எங்கெல்லாம் வந்து இங்கே பிறக்கல, நான் நான் வெளியூர்லேருந்து கட்டியானாங்க.
ஆ ஆ
நாங்கள் வந்து அங்கே இருக்கிறோம். இந்த ஊர் சக்கடைக்குப்பம்.
ஆ ஆ ஆ அப்போ என்னென்ன இங்கே விவசாயம்ண்டா என்னென்ன செய்கிறீங்க?
இது பட்டு மட்டும்தான் பண்ணுறோம். பட்டு பட்டு விஷயம் பண்ணுறோம்.
பட்டுப்பூச்சி மட்டும்தான்.
அந்த கோழி வளர்க்குறோம்.
ஆ ஆ இப்போ ஸ்ரீலங்காவை பற்றி தெரியுமா உங்களுக்கு?
நம்ம
இலங்கையை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
கேள்விப்பட்டுக்கிறோம்.
ஆ ஆ உங்களுக்கு என்ன பேர்?
மஞ்சுளா.
ஓ, மஞ்சுளா.
மஞ்சுளா.
ஆ ஆ ஆ சரி அம்மா, ஓகே. சொன்னால் இது ஒரு விவசாய கிராமம். அதிக அளவில் இங்கே இருக்கிற மக்கள் வந்து விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு போன்ற தொழில்களை தான் செய்கிற கிராமமாக காணப்படுகிறது. சில மக்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் அடிப்படை வசதிகளை கூட வசதியற்ற மக்களாக இந்த மக்கள் வந்து வா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.